அமைதியோடு இருக்கணும். அதற்கான வழி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் நம்ம தினம்தோறும் வாழ்க்கையில் கொண்டு வரலாம். அதில் முதல் விஷயம் என்ன தெரியுமா? மூச்சு பயிற்சி. நம்முடைய மூச்சு எப்படி இயங்குதோ அதன்படி தான் நம்முடைய மனம் இயங்குறதா சொல்கிறாங்க. அதுக்கு தான் அந்த தியானத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, நன்றாக மூச்சை இழுத்து விடுங்கன்பாங்க. அதுக்கான காரணம், உங்களுடைய நுரையீரலில் எப்பயுமே ஒரு புத்தம் புதிய காற்று தங்கி இருக்கணும். அப்படி இருக்கும்பொழுது மனம் அமைதியாக இருக்கும். இது முதல் விஷயம். ரெண்டாவது, மருத்துவ கூறு என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு ஏதாவது வயிறில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து கொஞ்சம் மனசுலேயும் கொஞ்சம் சலனம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய டைஜஷன் சொல்லக்கூடிய அந்த செரிமானத்துறை ஒழுங்காக இருக்கணும். அதற்கு அளவாக சாப்பிட வேண்டும். ஒரு குறிப்பு சொல்கிறேன் கேட்டுங்க. ஒரு ஆறு மணிக்கெல்லாம் உங்களுடைய இரவு உணவு முடிச்சுட்டு வச்சிங்கன்னா, இரவு நேரத்தில் உங்களுக்கு செரிமானம் எளிமையாக இருக்கும். காலையில் உங்களுடைய கழிவுகள் வெளியேறும். ஒரு அமைதியான ஒரு மனமும் அமைதியாக இருக்கும். இது மனதிற்கும் இந்த செரிமானத்திற்கும் அதிக சம்பந்தங்கள் உண்டு. ஏன்னா உங்கள் உடம்பு கஷ்டப்படும் பொழுது என்ன ஆகும்னா, உங்கள் மனசும் சேர்ந்து ஏகப்பட்ட எண்ணங்களை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஆக இது வந்து செய்யலாம். இன்னொரு விஷயம், உங்களுக்கான ஒரு உடற்பயிற்சி அல்லது ஒரு முடியலன்னா நடைப்பயிற்சி. இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு தினந்தோறும் செய்யுங்க. நான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் விட்டுறாதீங்க. தினம்தோறும் செய்யுங்க. இருபத்தொரு நாள் இந்த விஷயத்தை நான் செய்வேன் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் மனசு பழக ஆரம்பிச்சிடும். அப்புறம் காலையில் நீங்களா போயிடுவீங்க உடற்பயிற்சி கூடத்துக்கு இல்லை நடைப்பயணத்துக்கு. ஆக அந்த விஷயத்தை செய்யலாம். அடுத்தது, ஒரு சில விஷயங்கள்லாம் இது இப்படித்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் ஒரு சில விஷயத்தை மாற்ற முயற்சிக்கிறேன்ட்டு நீங்கள் எல்லாத்தையும் மாற்ற முயற்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா தோல்வியை சந்திப்பீர்கள். ஏன்னா இந்த உலகத்துல நாம யாரையும் மாற்ற முடியாது. நாம நம்மளை மாற்றிக்கலாம், தவிர நான் அடுத்தவரை மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா அது கடைசியில் மிகப்பெரிய ஏமாற்றத்தில் கொண்டு போய் விடும். அதே மாதிரி அன்பு செலுத்தும் பொழுதும் அந்த அன்பு நிபந்தனையற்ற அன்பா இருக்கட்டும். நான் இதை உனக்கு செஞ்சுட்டேன், அப்போ எனக்கு நீ செஞ்சுதான் ஆகணும், நான் இதெல்லாம் செஞ்சேனே நீ எனக்கு செய்யலையே அப்படின்னு உங்க மனைவி கிட்டேயோ உங்க குழந்தைகள் கிட்டேயோ கேள்வி கேட்க ஆரம்பிச்சா அதற்கு ஒரு முடிவே கிடையாது. நிபந்தனையற்ற அன்பாக இருக்கணும். அதாவது இறைவன் எப்படி நம்ம மேல அன்பு வச்சிருக்காரு, அவர் எதனா எதிர்பார்க்கிறாரா அது செய்யணும் எதுவும் கிடையாது. ஆனா நமக்கு அன்பு செய்கிறார் இல்லையா, அது போல நாமும் அன்பு செய்ய பழகணும். அதுக்கு தான் குடும்பம்னு ஒரு அமைப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை வச்சு நாம புரிஞ்சுப்போம், சரி நம்ம இதெல்லாம் செய்வோம் அப்படின்ட்டு. அப்படி செய்யும்பொழுது உங்களுக்கான மன நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும். ஆக இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு பாருங்க. ஆஹ் மிகவும் முக்கியமான விஷயம், உங்களுடைய கற்றல் நிறுத்தாதீங்க. எப்பொழுதுமே கற்றுக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுடைய மனம் ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கும். அதாவது தேவையில்லாத விஷயங்கள் அது வந்து ஈடுபடாது, ஒரு புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு இருக்கும். அப்படி கற்றுக்கொள்ளும் பொழுது அதற்கான ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த ஆனந்தத்தில் நீங்கள் நிலைச்சிருப்பீங்க. அது உங்கள் வாழ்க்கையே ஒரு பயனுள்ளதாக மாற்றுங்க. ஏன்னா வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அந்த பயணத்தை நம்ம பயனுள்ளதாக மாற்றணும். ஒன்றுமே செய்யாமல் நான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன், ஆனால் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா உங்கள் மனசு உங்களை போட்டு பாழாப்படுத்தும். அப்போ ஞானிகள்லாம் இருக்காங்களே, அவங்க ஒன்றும் செய்யல. அது ஞானிகள் அவர்கள் நான் மனம்னா என்ன, நான்னா என்ன, இறைவன்னா என்ன, எல்லாத்தையும் பார்த்து முடிச்சவங்க. அவங்களால இருக்க முடியும், நம்மளால இருக்க முடியாது. நாம் ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும், அது நல்ல விஷயமா இருக்கணும். நீங்கள் செய்ய செய்ய பழக பழக உங்களுக்குள்ளேருந்து ஒரு இடைவெளி கொண்டு வருது. இந்த செயலுக்கும் செய்யக்கூடிய ஆளுக்கும் ஒரு இடைவெளி வருது. ஒரு கட்டத்தில் நீங்கள் வந்து எதுவும் செய்யலைன்னா என்னால் நிம்மதியாக இருக்க முடியுது, என்னால் எல்லா விஷயத்துலையும் தெளிவாக இருக்க முடியுது, எல்லாத்தையும் என்னால் ஆனந்தமாக பார்க்க முடியுது, பார்ப்பதெல்லாம் பரமேஸ்வரன் அப்படின்னு ஆகுதுன்னா அது வேற விஷயம்.
அப்படி ஆகும்பொழுது அதை பார்த்துக்கலாம். இப்பொழுதைக்கு ஒரு நல்ல விஷயத்தை, புது விஷயத்தை கற்றுக்க ஆரம்பிங்க. அது உங்கள் அலுவலகமாக இருக்கலாம், பள்ளியாக இருக்கலாம், இல்லமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விஷயங்களை கற்றுக்க ஆரம்பிங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்யும். இது போன்ற அருமையான கருத்துக்களை உங்களுடன் நான் மீண்டும் மீண்டும் பகிர்றதுக்கு ஆவலாக இருக்கிறேன். உங்களுடைய கருத்தை கீழே இருக்கக்கூடிய கருத்து பெற்று தெரிவிங்க. இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. நன்றி, வணக்கம்.